அத்திமாநகரம்
அறுபத்தாறாயிரம் வீதி.
அறுபத்தாறாயிரம் வீதிகள்.
ஒரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் வீடு.
ஓ, ஒரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் வீடுகள்.
சதுரத்திற்கு சதுரங்கமான நாடு.
அடங்குவாத்தா, அத பார்த்தாங்க, அத பார்த்தா
ஓ சதுரத்திற்கு சதுரங்கமான நாடு.
காட்சி சுத்துறான்.
சதுரத்திற்கு சதுரங்கமான நாடு.
ஆமா,
சதுரத்திற்கு சதுரங்கமான நாடு.
சதுரத்துக்கு சதுரங்கமான நாடு.
காணிக்கல் நாட்டாத பூமி.
காணிகள பூமி.
காணிக்கல் நாட்டாத பூமி.
காணி அப்ப நீ புறம்போக்கா புறம்போக்கா நீ தான் சொல்ல காணிக்கல் நாட்டாத பூமினா புறம்போக்கு தான் புறம்போக்கு.
தனியார் இடமா இருந்தா அதை பிரிச்சு இது உன் இடம், இது என் இடம் அப்படின்னு காணிக்கல் நாட்டுவாங்க.
ஆமா, ஆ இது ஆமா ஓ ஆமா.
ஆனா இந்த அஸ்தினாபுரியை பிரிக்காம ஒரே கொடையின் ஆண்டு வருகிறேன்.
அஸ்தினாபுரி பிரிக்காம ஓ, ஒரே கொடை ஆண்டு வரீங்க.
ஆனா காணிக்கல் நாட்டாத பூமி.
காணிக்கல் நாட்டாத பூமி அதை பிரிச்சு ஆமாங்க,
அதை பிரிச்சு இன்னும் காணிக்கல் ஊனல. அதான் காணிக்கல் நாட்டாத பூமி.
ஓ, காணிக்கல் நாட்டாத பூமி ஓ, அதங்க செருப்பால அடி கம்மியாச்சு.
ஒரே கொடையின் ஆண்டு வருகிறேன்.
சிறப்பான நடிப்புங்க, சிறப்பான நடிப்பு.
ஓ, சொல்லு சொல்லு.
மீசி மீசி முறுக்குங்க. அதுமே முறுக்காத, சணல் அறுத்துக்குவோம்.
சரி வாங்க. இப்பேற்பட்ட சபை உண்டாக வந்தேனே.
ஆமா.
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
ஐயா ஐயா, நீங்க வந்தீங்களே, நீங்க யாரு?
என் அருமை என்ன?
உங்க ஊர் என்ன? உங்க அப்பா யாரு? உங்க அம்மா யாரு? உங்க அம்மா யாரு வச்சிருந்தா? யாருக்கு பிறந்தீங்க? நல்லவனுக்கு கொஞ்சம் வெளியே போங்க. ஆமா, இப்பதான் நாங்க கேட்கிறோம்.
ஏதாவது விளக்கம் தெரியும்? ராமாயணத்துல ராமாயணத்துல
சைலண்ட் சைலண்ட். சும்மா உங்க மாதிரி துரியோதன புடுங்க.
ராமாயணத்துல
நான் சைலண்ட் சைலண்ட்.
ராமாயணத்துல
ராமாயணத்துல
அதான் ராவணனை எதிர்த்து பேசணும் ஒரு பயம் கிடையாது.
ஓ, ராவணனை யாராலும் எதிர்த்து பேச முடியாது, ஒரு ஆளும் கிடையாது, ஆமாங்க.
பேச முடியாது, நேருக்கு நேருக்கு நேரு பேச முடியாது. அதே மாதிரி மகாபாரதத்துல துரியோதனத்தை எதிர்த்து நின்னு எவனுக்கு முன்னாடி பேச.
மகாபாரதத்திலே துரியோதனன் யாரும் எதிர்த்து பேச முடியாது.
ஆமா.
ஊர் யாவல அது?
சரி, நான் யார் அதான் உனக்கு தெரியுமா?
ஆ ஆ சொல்லுங்க.
ஒடியா.